Raman தயங்க தாடகை வெகுண்டு எழ விஸ்வாமித்திர முனிவர் கண்ட உண்மை.
வணக்கம் நண்பர்களே. கடந்த பாடல்ல ராமபிரான் என்ன செய்தார்னு பார்த்தோம். கொடிய அரக்கியான தாடகை உலகத்தையே நடுங்க வைத்தாலும் அவள் ஒரு பெண்தானே அப்படின்னு மனசுல நினைச்சு அவளை கொல்ல மனமில்லாமல் தன் அம்பை ஏவவில்லைன்னு பார்த்தோம். ஒரு மகத்தான அற சிந்தனை அல்லவா அது? ஆனா இந்த பக்கம் தாடகை என்ன செய்தாள் தெரியுமா? ராமனின் இந்த தயக்கத்தை பார்த்ததும் அவளுடைய ஆக்ரோஷம் இன்னும் அதிகரிச்சு போச்சு. அப்போ நடந்த ஒரு நிகழ்வைத்தான் கம்பர் அழகா இப்போ நமக்கு சொல்ல போறார்.
வெறிந்த செம்மயிர் வெள் எயிற்றாள் தனை எறிந்து கொல்வென் என்று ஏற்கவும் பார்க்கிலாச் செறிந்த தாரவன் சிந்தைக் கருத்து எலாம் அறிந்து நான்மறை அந்தணன் கூறுவான்.
சரி, இப்போ கம்பர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். முதல்ல வெறிந்த செம் மயிர் வெள் எயிற்றாள் தனை, அதாவது அங்க நின்னாலே அந்த தாடகை அவளை பத்தி சொல்றார். எப்படிப்பட்டவள் அவள்? வெறிந்த செம்மயிர், அதாவது பயங்கரமான கெட்ட நாற்றம் எடுக்கிற செம்பட்டை கலந்த கூந்தலை உடையவள். வெள் எயிற்றாள் கூர்மையான வெள்ளை பற்களையோ கோரை பற்களையோ உடையவள். அவளுடைய தோற்றமே அச்சம் தரக்கூடியதா இருந்துச்சு. அப்படிப்பட்ட அந்த அரக்கி ராமன் தன்னை கொல்லாம தயங்குறதை பார்த்துட்டு அடுத்த வரி எறிந்து கொல்வென் என்று ஏற்கவும் என்ன செஞ்சாள்? நான் இப்போ இவங்களை என் சூலத்தால எரிஞ்சு கொல்ல போறேன் அப்படின்னு சப்தமிட்டு சொல்லிக்கிட்டே தன்னுடைய ஆயுதத்தை, அதாவது ஒரு பெரிய சூலத்தையோ கதையையோ கையில ஏந்தினாள். சும்மா மிரட்டுறது இல்ல, உண்மையிலேயே எரிந்து கொல்ல தயாராகிட்டாள். ஆனா அப்படி ஒரு கொடிய அரக்கி தன்னை தாக்க ஆயுதத்தோட வந்தபோது பார்க்கிலாச் செறிந்த தாரவன், அதாவது ராமபிரான் அவளை பார்த்ததே இல்லையாம். செறிந்த தாரவன் அப்படின்னா அழகிய மாலையை மார்பில் அணிந்தவன், அதாவது ராமபிரான். தன்னை கொல்ல ஆயுதத்தோட ஒரு அரக்கி வந்தபோதும் ராமன் அவளை திரும்பி பார்த்து கூட இல்லையாம். என்ன ஒரு சௌந்தரியம் பாருங்க, என்ன ஒரு கம்பீரம், ஏன் பார்க்கவில்லை? அவர்தான் மனசுல பெண் அப்படிங்கிற தர்ம சிக்கல்ல இருந்தார் இல்லையா? இவ்வளவு கொடியவளாயிருந்தாலும் ஒரு பெண்ணை கொல்றது சரியான்னு அவருடைய ஆழ்மனசு யோசிச்சுட்டு இருக்கு. இப்படி ராமபிரானுடைய சிந்தை கருத்து எலாம் அறிந்து, அதாவது அவருடைய மனசுல ஓடிட்டு இருந்த எல்லா எண்ணங்களையும் உள்ளத்துல இருந்த எல்லா தயக்கங்களையும் முழுசா புரிஞ்சுகிட்டார் யாரு? விசுவாமித்திரர். அவர் வெறும் முனிவர் இல்ல, மகாயோகி. அடுத்தவர் மனசை கண்ணாடி மாதிரி பார்க்கக்கூடிய சக்தி படைத்தவர்.
அப்படி மனசறிந்து நான்மறை அந்தணன் கூறுவான். நான்கு வேதங்களையும் முழுசா கற்றுத் தேர்ந்த அந்தண சிரேஷ்டரான விசுவாமித்திர முனிவர் ராமபிரானை பார்த்து பேச ஆரம்பித்தார். என்ன பேசினார்? ஏன் இந்த தயக்கம்? இப்படி ஒரு கொடியவளை ஏன் கொல்லக்கூடாதுன்னு தயங்குகிறார்? அவளுடைய கொடூரத்தை புரிய வைக்கணும்னு இப்போ முனிவர் தயாராகிறார். ஆக ஒரு பக்கம் அரக்கியின் உச்சகட்ட ஆக்ரோஷம், இன்னொரு பக்கம் தர்மத்தின் பேரால் ராமனின் தயக்கம். இடையில் அனைத்தையும் உணர்ந்த விசுவாமித்திரரின் அறிவுரை. அடுத்த பாடல்ல விசுவாமித்திரர் ராமபிரானுக்கு என்ன அறிவுரை வழங்கினார், என்னவெல்லாம் சொன்னார்னு பார்க்கலாம்.